Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தமிழக ஆளுநரை சந்தித்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய் அவர்கள். 3 கோரிக்கைகள், 15 நிமிட சந்திப்பு என்று அதிரும் அரசியல் களம். விவரங்களை பார்க்கலாம்.
சந்திப்புக்கு உடன் சென்ற தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஏன், எதற்கு, என்ன காரணம், என்ன நடக்கிறது அங்க?
பொங்கல் பரிசாக ரொக்கப்பணம் 1000 ரூபாய் எங்கே? எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியானால் பிம்பிலிக்கு பிலாப்பி, என்னப்பா உங்க நியாயம் என்று சரவாரியாக கேள்விகளை அடுக்கி இருக்கிறார் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ். விவரங்களை பார்க்கலாம்.
காவல்துறைக்கென்று தனி அமைச்சரை நியமிக்கணுங்க அப்படின்னு புதிதாக ஒரு கோரிக்கை எழுப்பி இருக்கிறது தமிழக பாஜக. என்ன விவரங்கள் பார்க்கலாம்.
தான் பிரதமராக இருந்த 10 ஆண்டு காலத்தில் பொருளாதார கொள்கைகளால் இந்தியாவை மீட்டெடுத்த வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வந்த அப்பேற்பட்ட மாமனிதர் காங்கிரசினுடைய முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் மறைவுக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக ஏதாவது இரங்கல் தெரிவிச்சதா? இல்ல, இரங்கல் தெரிவிச்சதா, லீவு அறிவிச்சதா அப்படின்ற ஒரு மனக்லேசத்தில் இருக்கிறார் காங்கிரஸ் பொதுச் செயலாளர். விவரங்களை பார்க்கலாம். இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட்லைட்ஸ்.
காலையிலிருந்தே தவெக அப்படியே லைம் லைட்லேயே இருந்துட்டு இருக்கு. குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்துல நடைபெற்ற அந்த பாலியல் சம்பவத்தினுடைய வெளிப்பாடாக சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கணும் ஐயா, ரொம்ப சீர்குலைஞ்சு போச்சு அப்படின்ற மனுவோட தூக்கிக்கிட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஆளுநர்கிட்ட போயிட்டாரு.
கடிதத்தை வேற எழுதி அதை வேற சமூக வலைத்தளங்களில் போட்டு விட்டுட்டாரு. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அன்பு தங்கைகளே, அண்ணனாக அரணாக நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் கொடுக்கும் விதமாக போட்டிருக்கிறாரு. நேற்று பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அந்த மாலில் வந்துட்டு யார் அந்த சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதாகையார் பிடிச்சிட்டு நின்னாங்க. அண்ணாமலை சாட்டையால் அடிச்சுக்கிட்டாரு, சீமானவர்கள் கண்டிச்சார், எல்லாருமே அதை வந்து கண்டிச்சிட்டாங்க. இவர் என்ன பண்ண போறாரு, எல்லாரும் இவரை தூக்கி திரும்பி பார்த்தாங்க. திரும்பி பார்த்த உடனே அவரும் இதை பண்ணிட்டாரு.
தமிழக அரசு 2 ஊடகங்கள் மேல வழக்கு போட்டிருக்கு. அதுல அந்த அதிமுகவினை சார்ந்த ஊடகம் ஒண்ணு, இன்னொன்னு இன்னொரு டிவி, நம்ம பேரை சொல்ல வேண்டாம்ன்ற நினைக்கிறேன். அதனால இன்னொரு டிவி முதன்மையான ஊடகம், பேப்பர்லாம் கூட வருது அவங்க பேர்ல, அவங்க பேர்லயும் கேஸ் போட்டிருக்காங்க. அதாவது அந்த எஃப்ஐஆர் லீக் ஆச்சு பாத்தீங்களா, அதுக்காக அவங்க 2 பேத்து மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க. பட் எப்படி லீக் ஆனது என்று புலன் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சட்டம் ஒழுங்கு எந்த லட்சணத்துல இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்டயே போய் நேர்ல சந்திச்சு கிட்டத்தட்ட 15 நிமிடங்கள் சந்திப்பு. தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய ஆஸ்தான ஹீரோவான ஆஸ்தான ஆசிரியரான புஸ்ஸி ஆனந்தோட இன்னும் ஒரு நபரோட போய் சந்திச்சு பேசியிருக்காரு. ஒரு
பொதுச் செயலாளருங்க கூட்டு போக வேண்டாமா?
சந்திப்பானது நடந்திருக்கு. 3 கோரிக்கைகளை முன் வச்சிருக்காரு. இந்த ஃபெங்சல் புயலுக்கான நிதியெல்லாம் கொடுங்க நீங்க அப்படின்ற மாதிரிலாம் அதுவும் சொல்லிருக்காரு. அப்புறம் வந்து இந்த சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிறது நீங்க ஏதாவது பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் கோரிக்கை முன் வச்சிருக்காரு.
ஏன்னா நீங்க வந்து தமிழ்நாடு அரசுடைய நிர்வாக தலைவர் வந்து ஆளுநர் அப்படின்றதுனால அவர் கேட்டிருக்காரு. என்னன்னா இதையெல்லாம் பார்த்துட்டு உடன்பிறப்புகள் உடனடியா ஐயா இதெல்லாம் நியாயமா, நீங்க தானே செயற்குழுல வந்து மாநில ஆளுநர் வந்து கூடாது அப்படின்னா தீர்மானம் போட்டீங்க, இப்போ ஆளுநர்கிட்டே போய் மனு கொடுக்குறீங்களே இது நியாயமா அப்படின்னு உடன்பிறப்புகள் கேட்கறாங்க.
அப்படி ஆமா, மண்டை சொரிந்து கொண்டு இருக்கிறார்கள்.
கேட்டதோட முடியல, அணில்கள் கீழே வந்து சொல்றாங்க, இதுல இருக்கிறார் பாரு, இவர் பேர் தான் ஸ்டாலின், இவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து இவரும் போய் மாநில ஆளுநர்கிட்ட மனு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி.
ஓ, அதுக்கும் பதில் சொல்லிட்டாங்க. ஓ, சுட சுட இவர்களும் ரொம்ப ஆக்டிவாகவே இருக்கிறார்கள்.
ஆமா, இப்படி அதாவது நம்ம உத்தமர்களா இருந்தா மற்றவங்களை கேள்வி கேட்கலாம், நம்ம தான் இல்லையே அப்படின்ற யோசனை வந்து உடன்பிறப்புகளுக்கு இருக்குமா இல்லையா?
இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை அது இப்போது இருக்கக்கூடிய அரசியல் தலைமையினால எதுவும் தீர்க்கப்படாது அப்படிங்கிற அவநம்பிக்கை வந்ததுனால பாஜக தமிழக தலைவர் அவர்கள் தன்னையே சவுக்கால் அடிச்சுக்கிறாரு.
ம் எஸ்,
அதை பார்த்து கேலி கிண்டல் பண்றாங்க.
அவர்கிட்டையும் போய் சொல்ல முடியல.
எப்பா ஒருத்தன் ஆற்றாமையோட இப்படிப்பட்ட அரசுக்கு வாக்களிச்சதுக்காக அப்படின்னு சொல்ற ஒரு வெதும்பி அவர் அந்த வேலையை செய்யறாரு.
ம்
அப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அதிமுக யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. போஸ்டர் அடிச்செல்லாம் ஓட்டுறாங்க.
ம்
அதுக்கு பல ஆதாரங்களை முன்வைக்கிறாங்க. ஞானசேகரன் எங்க கட்சியில ஆளே கிடையாதுங்க, அப்படி இருக்கக்கூடிய அந்த டி ஞானசேகரன் இவர் தாங்கன்னு சொல்லி
கிடையவே கிடையாது. ஆனா சரி, எல்லாம் கரெக்டு தான்.
ஒரு ஆளை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஏங்க பல நூற்றாண்டுகளா இவர் தாங்க திமுக உறுப்பினராக இருக்கிறாரு, இவர் தாங்க அந்த டி ஞானசேகர் அப்படின்றாரு.
நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டு விழாவுக்கே வந்த ஞானசேகரன் யாரு அப்படின்றத காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது மறுக்கலாம்,
தார் ஜீப்ல வர்றாருங்க, அப்படியே பிளாக் கலர் ஜீப்ல வர்றாரு. அந்த வீடியோலாம் வந்திருக்கு.
மறுக்கலாம், இந்த அளவுக்கு மறுக்கலாமா அப்படின்னு தெரியல. ரொம்ப கான்பிடண்டா மறுக்கணும்.
அதில் வேற வளைச்சு வளைச்சு வீடியோ எடுத்திருக்காரு.
ஆமா,
அந்த குரூப்போட அப்படியே எப்பறா இப்படி ஏறா அப்படி ஏறான்ற மாதிரி இந்த வடிவேலு சொல்ற மாதிரி இப்ப ஏறா அப்படின்ற மாதிரி வளைச்சு வளைச்சு எடுத்துக்காரு.
அப்படியே ஒரு எக்ஸ்பேண்டபிள்ஸ் பட போஸ்டர்,
பட் இது எல்லாத்தையுமே எப்படி மறுக்க போறாங்கன்றது தெரியல. இது அந்த ஞானசேகரன் இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்ல போறாங்கன்றதுல
இது வேற, இது வேண்டாம் அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி.
இல்ல. அதாவது இந்த டி ஞானசேகரன் யாருங்கிறத காட்டிட்டாங்க. பட் அந்த நூற்றாண்டு விழாக்கு வந்த ஞானசேகர் இப்ப கைது செய்யப்பட்ட ஞானசேகர் ஒன்னா இருக்காங்களே, இதுக்கு என்ன முட்டு கொடுக்குது என்று
அது வேற வாழைப்பழம், இது வேற வாழைப்பழங்க. அதாவது வேற வேற வாழைப்பழ காமெடி மாதிரி குழப்பாதீங்க.
இது பூம்பழம் இது ரஸ்தாலி என்று விளக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, அந்த மாதிரி.
தாவேகாவினுடைய இன்றைய அரசியல் என்று தலைப்பு.
இப்போ என்னன்னா, ஆளுநர்கிட்ட அந்த மனு கொடுக்க போனாங்க இல்லையா, கூட போன புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், ராஜகுரு, அவரை வந்து இப்படி பண்ணலாமா? அவர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கட்சியில் உள்ளவங்களாம் சேர்ந்து விஜய் அவர்களுடைய கடிதம், அந்த கடிதத்தை ஒரு பிரிண்ட் அவுட்டாக எடுத்து அதை வந்து மாணவிகள் கிட்ட, அதுவும் வந்து கல்லூரி மாணவிகள் கிட்ட, பள்ளி மாணவிகள் கிட்ட கொடுத்து அதை வந்து ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. அந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணக்கூடாதான், அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி துண்டறிக்கை வழங்கலாம், எப்படி நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போலீஸ்காரங்க வந்து விரட்டியிருக்காங்க. அப்புறமா அதை கொடுக்குற பசங்கள்லாம் கைது பண்ணி அவங்கள போய் ஒரு கல்யாண மண்டபத்தில் அடைச்சிட்டாங்க.
எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, இது மாணவர்கள் மத்தியில எவ்வளவு பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு.
எஸ்,
நீதிமன்றம் குட்டு வச்சிருக்கு, 25 லட்சம் ரூபாய் நீங்க நிதியை கொடுக்கணும், அவங்களுக்கான பாதுகாப்பு கொடுக்கணும், எல்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு.
இழப்பீடு கொடுக்கணும். ம்
அப்படிப்பட்டதை ஒரு மக்கள்கிட்ட நம்பிக்கை பெறுமா அந்தந்த கட்சிகள் அந்தந்த வேலையை பார்க்கறாங்க.
ம்
எதிர்கட்சியா நீங்க இருந்தபோது எடுத்ததுக்கெல்லாம் ஹோ ஹோ அப்படின்னு கூனிங்களேயா அப்படின்னு கேட்கறாங்கய்யா.
இல்லை, இப்போ கீதா ஜீவன் அவர்கள் சொல்றாங்க, இது வந்து மட்டமான அரசியல், சென்சிட்டிவான இஷ்யூ வச்சு இவங்க பாலிடிக்ஸ் பண்றாங்க. அப்போ நீங்க சென்சிட்டிவான இஷ்யூ வச்சு எதிர்கட்சியாக இருந்தால் பாலிடிக்ஸ் பண்ணதே இல்லையா?
இது வரைக்கும் முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ இதற்கான கருத்தோ ஏதேனும் ஒரு விஷயத்தையோ இல்ல மாணவிக்கு ஆறுதல் சொல்ற மாதிரி ஒரு அறிக்கையோ வந்துச்சா என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள் இணையத்தில்.
ம் இப்போ என்னன்னா தொண்டர்களை வந்து பார்க்க போறாரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள். அவரையும் கைது பண்ணி உள்ள உட்கார வச்சுட்டாங்க. அவரும் அமைதியாக உள்ள உட்காந்துட்டு இருக்கிறாரு. என்ன இது நமக்கு வந்த சோதனை அப்படின்னு.
என்ன இது பாண்டிச்சேரிக்கு வந்த சோதனை அப்படின்ற மாதிரி அவர் உட்காந்துட்டாரு.
ஆமா, அந்த மாதிரி டி நகர்ல வந்து அவரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
பொது வாழ்க்கைக்கு வந்து விட்டால் அது பக்கத்துல தான் இருக்குது போலீஸ்.
ஆமா, அதற்கு பிறகு அந்த தொண்டர்கள், ஆமா,
அதெல்லாம் அந்த பக்கத்துல ஒரு காலேஜ், லேடிஸ் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் நின்று கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணி அங்க இருக்கிற பக்கத்து மண்டபத்தில் வச்சிருக்காங்க. இவரு போய் என்னப்பா எல்லாம் நல்லா இருக்கீங்களா, சாப்பாடெல்லாம் வந்துச்சா, டீ காபி டிஃபன்லாம் வந்துச்சா சொல்லி கேட்கிறார்.
பொதுச் செயலாளர் போய் இப்போ என்னன்னா நிறைய பேர்
கேட்டா நீ என்ன பெரிய ஆளான்னு சொல்லி இவரையும் கைது பண்ணி உள்ள போட்டு, என்னது பொதுச் செயலாளர் கைது பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவங்க ஒன்று ஃபோன் அடிச்சு அப்படியே சாறை சாறையாக டாரஸ்ல புக்லின்ல எல்லாம் வந்து இறக்குறாங்க.
இப்போதான் கடுப்பாயிட்டாங்க அணில்கள். என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அதாவது அந்த உடன்பிறப்புகள் வந்து அந்த ஆர்எஸ் பாரதியார் ஓட்ட வழியா பார்த்தார் இல்லையா, அந்த போட்டோ வேற வச்சுட்டு திரியாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதனால அதை விட்டுருவோம். இப்போ என்னன்னா அந்த உள்ள இருக்கிறவங்க மூச்சு திணறுது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து கேட்டாங்க. பெண்கள் வெளியிடுங்க, எங்களே நாங்களாக இருக்கிறோம், பெண்களை வெளியிடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ரொம்ப அடக்குமுறை செய்கிறாங்கன்னு நாம் எவ்வளோதான் காமெடியாக அந்த ஷோவில் கன்வே பண்ணால் கூட அது உண்மையாக ரொம்ப சீரியஸ் விஷயம். அதனால அந்த மாதிரியான அடக்குமுறைகள் தேவையில்லை. ஒரு புதிதாக வரக்கூடிய கட்சி அதற்கு ஒரு விழிப்புணர்வு இருக்கு, அது செய்கிறாங்க.
இல்லை பொதுவாக என்னன்னா இவங்க வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து துண்டு சீட்டு விநியோகம் பண்ணாங்கன்னு சொல்லி கைது பண்றாங்க.
அந்த கட்சி செய்யுது. ம்
பட் இப்படிப்பட்ட ஒரு கருத்தை லெட்டரை எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களை நீங்க கைது செய்வீர்களா, கைது செய்வீர்களா, கைது செய்வீர்களா அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா பாடியில கேட்கறாங்க.
ம் ஏன் கைது பண்ணல? கைது பண்ணுனா இந்த புத்தாண்டு அவர்களுக்கு சொல்ல தேவையில்ல.
பொங்கல் வந்தாலே சர்ச்சையும் சேர்ந்து வருது.
ம்
அதாவது தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க.
பொங்கல் வந்தா லீவு தானங்க வரும், சர்ச்சை எப்படிங்க வரும்?
ஆமா, நமக்கெல்லாம் வலி தான் வருது. இந்த கவர்மெண்ட் வந்ததுல இருந்து அந்த 1000 ரூபா பணத்துக்கு மக்கள் படுற பாடு அவஸ்தை அப்படிங்கிறது சத்தியமா ஒரு யாசகம் கேட்பது போல் இருக்கிறது அல்லவா என்று என்ன தோன்றுகிறது.
அந்த
நம்ம எதையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
முறையை ஏன் தொடங்கி வச்சாங்கன்னே தெரியல.
இல்ல ஏங்க இப்போ ஏன் தொடங்கி வச்சாங்க அப்படிங்கிறத தாண்டி கோவிட் பீரியட் அப்ப கூட முந்தைய அரசு வழங்குச்சா இல்லையா அப்படின்றது கேள்வி.
திடீர்னு தீபாவளி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ம் சரி,
எப்படிப்பட்ட நிதி நெருக்கடி, உயிர் பயத்துல இருந்தபோது கூட அந்த 1000 ரூபாய் பணம் அந்த 21 பொருட்களோ 22 பொருட்களோ போட்டு தொகுப்பு ஒன்று வழங்கினாங்க.
ஒரு பொங்கல் தொகுப்பு. ம்
அதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
கரும்பு சின்னதா இருக்குது, வேட்டி சேலையில வந்து பாலிஸ்டரா இருக்குது, முந்திரியே இல்லை, வெறும் மூ மட்டும்தான் இருக்குது, ஏலக்காய்க்கு ஈ மட்டும்தான் இருக்குது, மீதி எழுத்தெல்லாம் காணோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
ம்
பல பேருக்கு எதுவுமே இல்லை, வெறும் பச்சரிசி வெல்லம், உருகிய வெல்லம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க.
அதனால ஒரு குடும்பம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியும், விடுங்க.
ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் வச்சிரும், கொடுத்தோம் என்கின்றது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க.
எஸ், ஆமா.
ஆனால் இந்த அரசு வந்ததுலேருந்து மறுபடியும் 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 2024 எலெக்ஷன்லாம் வந்தது, அதனால 1000 ரூபாய் வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க.
ம் ம்
இப்போ 2025 எந்த எலெக்ஷனும் வரல, அதனால 2026 பார்த்துக்கலாம், ஒட்டுக்கா 2000 ரூபாய் கொடுத்தலாம்னு நினைக்கிறாங்களான்றது தெரியல.
ம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ என்னன்னா பாஜக அவங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஒரு விடுகதை போட்டிருக்காங்க, திராவிட மாடல் விடுகதை அப்படின்னு போட்டு. இப்போ கொடுக்க மாட்டாங்க, ஆனால் அடுத்த வருஷம் 2026 பொங்கலுக்கு கொடுப்பாங்க பாருங்க.
அதே தான் பாமகவினுடைய நிறுவனர் ராமதாசும் சொல்லியிருக்காரு.
எஸ்.
எதிர்கட்சியா இருக்கும்போது இதே ஸ்டாலின் அவர்கள், மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்ற மாதிரிலாம் கேள்வி கேட்டிருக்காரு.
ம் கொடுங்க, 2000 ரூபாய் கொடுங்க, 3000 ரூபாய் கொடுங்க, 5000 ரூபாய் கொடுங்க.
பக்கத்துல சைபர் போட்டு 20,000 கொடுங்க, 2 லட்சமா கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா நீங்க வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தது கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
கேட்டா அதற்கு வந்து தாமோ அன்பரசன் அவர்கள் அமைச்சர் வந்து அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. நிதி இல்லை, நிதி இல்லாதனால இந்த முறை கொடுக்கல.
உடனே மத்திய அரசு வந்து குற்றம் சொல்றது, என்னப்பா அப்பயும் இதே தான் இருந்தது, அப்பயும் இதே வருமானம். இன்னும் சொல்ல போனால் எல்லாத்துலேயும் நாங்கள் முதன்மையாக இருக்கோன்றாங்க. வருமானம் கூடி போச்சு, அது கூடி போச்சு, இது கூடி போச்சு, அவ்வளோ வாங்கிட்டு இவ்வளோ வாங்கிட்டுறாங்க. ஆனால் பணம் எதுக்கு கேட்டாலும் இல்லைன்றாங்க.
ஏங்க அதெல்லாம் பேசாதீங்க. நாங்கள் கன்னியாகுமரியில் கண்ணாடி இலையில பாலம் போட்டு வச்சிருக்கோம். 25 ஆண்டுகளை நாங்கள் நெருங்கிட்டோம். அதற்காக ஒரு விழா நடத்துகிறோம். அடுத்து தூத்துக்குடியில் விழா, எல்லா விழாக்கள் நடக்குது. விழாக்களுக்கு வாங்க, அதை விட்டு விட்டு இதெல்லாம் பேசலாமா?
மாவட்ட தலைநகரங்களில் அந்த பெண்கள் தங்கறதுக்கான விடுதி, அதுக்கு ஏதோ பேர் வச்சிருக்காங்க, டக்குன்னு எனக்கு வரல.
ஆமாம், ஏதோ ஒரு விடுதி பேர் வச்சாங்க,
அது போனால் பாதுகாப்பாக தங்கணும், அவங்களாம் படிக்கணும், நல்லா படிக்கணுன்றாங்க. ஆனால் இங்கே அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கிற ஒரு பொண்ணுக்கு பாலியல் துன்புறுத்தல் வருது, அதுக்கு ஒன்று இங்கே. ஆனால் இந்த கம்பாரிசனை பாருங்களேன், நாங்கள் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் என்று மார்தட்டி கொள்கிறார்கள். ஆனால் இங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கான நடவடிக்கை அப்படிங்கிறது இல்லை. ஸோ இந்த வருஷம் 1000 ரூபாய்.
கிடையாது. தமிழக பாஜகவுடைய செய்தி தொடர்பாளர் ANS Prasad அவர்கள், அவர் இதுக்கு முன்னாடியே வந்து போலீஸ்காரங்க மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குது, காவல்துறை அதிகாரிகள் மேலே, அதுக்குன்னு நீங்கள் ஒரு ஸ்பெஷல் கோர்ட் ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைலாம் வச்சுருந்தாருங்க. இப்போ அதுலேருந்து அடுத்தபடி இன்னொரு படிக்கு போயிட்டார். என்னன்னா, இந்த காவல்துறைன்னு ஒன்று இருக்குது, ஆனால் அந்த துறைக்கு அமைச்சர் யாருன்னு கேட்டால் எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவங்கள வந்து எதிர்த்து பேசுறதுக்கிற பயமாக இருக்குது. அதனால தனி அமைச்சராக போட்டிங்கன்னா நாங்கள் கொஞ்சம் விமர்சிச்சு அப்படி இப்படி
ஐயோ என்ன இப்படி என்னப்பா நான் தான்ப்பா எல்லாத்துக்கும் இலாக்கா மாற்றுவேன், ஏன் இலாக்காவே நீங்க ஐயோ இது பெரிய பிரச்சனை ஆயிருமே, இது அவருக்கு தெரியுமா என்னன்றது தெரியல.
இல்லை. என்னன்னா,
தயவு செய்து எந்த ஊடகங்களும் இந்த கருத்தை அவருக்கு கொண்டு போகாதீங்க.
வரலாற்றில் காமராஜருடைய காலகட்டங்கள் ஏதாவது நடந்துருந்துச்சுன்னா உடனே வந்து அதுக்கு காரணம் கக்கன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கக்கனை சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து உள்துறை அமைச்சராக இருந்தார். அதனால் அதே மாதிரி பக்தவச்சலம் இருந்தார், நிறைய பேர் வந்து உள்துறை அமைச்சராக இருந்தாங்க. ஆனால் இப்போ உள்துறை அமைச்சர் எனக்கு தெரிஞ்சு ஜெயலலிதா அவர்களும் கருணாநிதி அவர்களும் இருக்கிற வரைக்கும் உள்துறை அமைச்சர் யாருமே கிடையாது. இலாக்காலாம் அவங்ககிட்ட தான் இருக்கும். அதனால அதற்குன்னு ஒரு தனி இலாக்காவை போட்டு ஒரு அமைச்சரை வந்து உருவாக்குங்க, அதுதான் நல்லது. காவல்துறை வந்து நிர்வாக சீரமைப்பு பண்ணுங்க
அதாவது இப்போது இருக்கக்கூடிய தமிழக முதலமைச்சர்னா இது வரைக்கும் நடந்திருந்த அந்த புரோட்டோகால் என்ன, யார முதலமைச்சராக இருக்கிறவங்க என்னென்ன இலாக்காக்களை வச்சிருந்தாங்களோ அதை அப்படியே அவர் கண்டினியூ பண்றாரு.
அப்படியே வச்சிருக்கிறாரு. ஆமாம்,
ஆனால் அதில் ஏற்படக்கூடிய விமர்சனங்களுக்கு அவர் தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு பொறுப்பும் அவர்தானே என்ற கேள்வி எழுகிறது.
எஸ். இப்போ என்ன சிக்கல்னா, அவர் ஏன் இப்படி சொல்றாருன்னா, கடந்த 3 வருடங்களில் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதைப் பொருள் இருக்கிற எல்லா கேடுகளும் வந்து அதிகமாக டபுள் மடங்கா ட்ரிபிள் மடங்கா போயிட்டு இருக்கு.
எதுவுமே தீரல, தொடர்கதையாக தான் இருக்கு, மாயாவி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
எஸ், ஆமாம், கட்டுப்படுத்துங்க, கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு தனி அமைச்சரை போடுங்க, உங்களால் முடியலங்கிறது 3 வருஷத்துல நல்லா தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு.
இந்த டாஸ்மாக்ல 10 ரூபா வாங்குறதுக்கு பண்ணீங்க, அதுக்கு மிஷின்லாம் வாங்கினாங்க.
அதுக்கு ஒரு தனி அமைச்சர் இருக்காரு.
ஆஹா, அந்த மிஷின் ரிப்பேர் ஆகி மறுபடியும் போச்சாமா சார், இது ஒர்க் பண்ணல சார், அதை தூக்கி குப்பையில் போடு, அதை தூக்கி குப்பையில் போட அப்படின்ட்டாங்களாமா.
ஓ, பில்லு போடுறதுக்கு. ஓகே ஓகே.
மறுபடியும் 10 ரூபா அதே கரூர் கம்பெனியினுடைய வசூல் நடந்து கொண்டு தான் இருக்குது. அப்போ அந்த மிஷின் வாங்கின காசாவது மிச்சப்படுத்திருக்கலாம் ஐயா, எதுக்கியா அது அப்படின்ற மாதிரி மக்கள் குமுறாங்க. காங்கிரஸ் கட்சியினுடைய பிரதமராக, இந்திய பிரதமராக இருந்த 10 வருடங்கள் ஆண்ட மறைந்த முன்னாள் இந்திய பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களுடைய மறைவு அப்படிங்கிறது உள்ளபடியே கட்சிகளை கடந்து எல்லோருமே அவர் மேல ஒரு மதிப்பு மரியாதை வைத்திருக்கக்கூடிய அளவிற்கான பணிகளை அவர் செய்திருக்கிறார். காரணம், இந்த பொருளாதார வளர்ச்சி, உலகமயமாக்கல், இந்தியாவினுடைய தொழில் கொள்கை அப்படின்றத பல விஷயங்கள்ல அவருடைய அந்த பார்வை, அதனுடைய திட்டம் அப்படிங்கிறதும் நிறைய இருக்கு.
நிறைய வரி கொள்கையிலையுமே மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. திட்ட கமிஷனுடைய தலைவராக இருந்தார், சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக கூட இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பதவிகள் அவர் இருந்திருக்கிறாரு. குறிப்பிடத்தகுந்த பொருளாதார பங்களிப்பு செய்திருக்கிறார்.
அவருடைய மறைவு அப்படிங்கிறதுக்கு திமுக டிபேட் எல்லா பக்கமும் போய் அவர் அப்படிப்பட்டவர், அவர் தாங்க சாதிச்சார், இப்ப இருக்கிற பாஜக அரசு என்னங்க சாதிக்குன்னு சொல்லி எல்லாம் கூவுனாங்க. ஆனா அப்படிப்பட்ட தலைவர் மறைந்ததுக்கு ஒரு நாள் லீவ் விட்டீங்களா நீங்க? அதுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக ஏதாவது பண்ணீங்களா அப்படின்ற கேள்வியை காங்கிரஸ் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடுத்து வைக்கிறாரு.
அதாவது ரணில் விக்ரமசிங்கே வந்திருந்தார். அவர் ஒருவேளை அந்த நாட்டினுடைய அதிபராக இந்நேரம் இருந்திருந்தாருன்னா அவர் அங்கே வந்து ஏதாவது லீவ் அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். அவர் இப்போ இல்லை, அவர் வந்து முன்னாள் அதிபர் ஆகிட்டார். அதனால இவங்களாவது பண்ணியிருக்கணும். தமிழ்நாட்டில் பண்ணியிருக்கலாம், சில மாவட்டங்களை மாநிலங்களில் பண்ணியிருக்கலாம். ஏன் வேற ஒன்றும் இல்லை, ஓம் பிரகாஷ் சௌதாலா இறந்து போனார். அதற்காக சில மரியாதைகளை அவங்க பண்ணாங்க ஹரியானாவில். அந்த மரியாதை செஞ்சிருக்கலாமே, ஒரு மாநிலத்தில் கூட செய்ய மாட்டீங்களா?
முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களுடைய மறைவு அப்போது வந்து தமிழகத்தில் ஆண்டு கொண்டிருந்தது அதிமுக.
ம் ம்
அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஏழாம் பொருத்தம் அப்படிங்கிறதும் அப்ப இருந்தது.
2018
ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட அதிமுக தமிழக அரசு ஒரு நாள் லீவ், அரசு விடுமுறை, பொது விடுமுறை அப்படின்றது விட்டாங்க.
அந்த அரக்கம்பத்தில் கொடியெல்லாம் பறக்க விடுவாங்களே.
அதுக்கான மரியாதையை அப்படின்றத செஞ்சாங்க. கட்சியை கடந்து அவருக்கான பணி அப்படின்றத அவங்க சிறப்பாக பார்த்தாங்க. ஆனால் கூட்டணி கட்சியில இருந்தாங்க, இப்பயும் இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் நேரா போய் அங்க போய் அந்த நிகழ்வுல கலந்துகிட்டு தன்னுடைய மரியாதையை திமுகவின் சார்பாக செலுத்திட்டு வர்றார் டெல்லியில.
எஸ்.
இந்த மரியாதையை செஞ்சவர் முன்னாள் பிரதமர் இருந்தபோது என்ன தமிழக அரசு செஞ்சது அப்படிங்கிற தகவல் அவர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல அப்படின்னு இதற்காக வருத்தப்படக்கூடிய அதே காங்கிரசுடைய பொதுச் செயலாளர் சொல்றார். அதாவது எப்படி இருக்குது பாத்துங்க, இது முதலமைச்சருக்கு தெரிஞ்சிருக்காது, தெரிஞ்சிருந்துன்னு வச்சுங்க அப்படின்ற மாதிரி அவரே சொல்றாரு.
ம் உங்கள் கூட்டணியில் இருந்த உங்கள் கூட்டணி ஆட்சி உருவாக்கிய அந்த பிரதமர், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு 10 வருடம் அதில் இலாக்காக்கெல்லாம் கேட்டு நிறைய விளையாட்டுகள்லாம் பண்ணீங்க, மறக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறாங்க.
ஏப்பா இப்படியாப்பா நீங்க அரசியல் பண்ணுவீங்க, இவ்வளவுதான் உங்களுக்கு மரியாதை அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி பேசிக்கிறாங்க. பட் இதுவும் கடந்து செல்வோம், எங்களுக்கு உங்களை விட்டால் வேறு ஆட்கள் இல்லை என்று துண்டை தோளில் போட்டுக்கொண்டு செல்கின்றோம்.
எனக்கு வருத்தம்ப்பா, ரொம்ப வருத்தம்.
இதே மாதிரி பல புதிய தகவல்களோட தலைப்புகளோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ். நன்றி.
சைட்லைட்ஸ், நன்றி.